கோவில் புனரமைக்கப்பட்டு புதியதாக ஆலயம் விமான மண்டபம் மகா மண்டபம் மற்றும் விநாயகர் முருகர் தட்சிணாமூர்த்தி லிங்கோத்பவர் பிரம்மா துர்கை ஆதிநாதர் லோபாமுதிரை அகஸ்தியர் சண்டிகேஸ்வரர் பைரவர் நந்தீஸ்வரர் மற்றும் நவகிரக சன்னதிகள் அமைக்கப்பட்டு கடந்த திங்கட்கிழமை காலை விநாயகர் பூஜையும் மாலை முதல் காலை யாக கோமத்துடன் மகா கும்பாபிஷேகம் நிகழ்ச்சியை துவங்கியது செவ்வாய்க்கிழமை காலை இரண்டாம் காலை சாலை ஹோமம் பூஜை அடுத்ததாக அமிர்தாபிகை உடனுரை புலிப்புரை ஈஸ்வரர் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விசேஷ திரவிய ஹோமம் பூர்ணாவுதி நடைபெற்றது மாலையில் மூன்றாம் கால ஹோமம் யாக பூஜையும் புதன்கிழமை காலை நான்காம் கால யாக ஹோமம் பூஜை நடைபெற்றது பின்னர் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பட்டு கோவிலை சுற்றி வந்து கோஷம் முழங்க வாத்தியங்களுடன் ஆலய விமான மண்டப கலசத்திற்கு புனித நீர் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கும் இறுதியாக கருவறையில் அமர்ந்துள்ள மூலவர் அருள்மிகு ஸ்ரீ அமிர்தாம்பிகையுடன் உரை புலிப்புரை ஈஸ்வரருக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது பின்பு பாலாபிஷேகம் அலங்காரம் தீபாராதனைகள் நடைபெற்றது தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து சிவனை வழிபட்டனர்